Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் காம்போ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி டொமேட்டோ பாத் பண்ணுறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து தேங்காய் சட்னி, அப்புறம் நான் செஞ்ச சாம்பார் இருந்தது, அதோடு நான் வந்து இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் நம்ம செய்கிற ரவை உப்புமா பதிலாக இந்த மாதிரி தக்காளி சேர்த்து நான் இன்றைக்கி வந்து ரவை உப்புமா பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிடுவாங்க. உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த உப்புமா செய்யின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி உப்புமா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செய்ய போகிற டொமேட்டோ பாத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நான் வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துகிட்டு கூடவே 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டாக நான் வந்து 2 துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மூணுத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து தாளிப்புக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு 4-5 பூண்டு எடுத்துகிட்டு அதை உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் குறைவாக நான் வந்து கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதுவும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நம்ம ஏற்கனவே தக்காளியோடு அரைச்சாலும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 3 தக்காளியையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நான் வந்து நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. ஏன்னா தக்காளி போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா கிரைண்ட் ஆகி வரணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா அரைப்பட்டு வரணும் பச்சை மிளகாய், இஞ்சி, அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ நான் வந்து அடிகனமான கடாய் எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நமக்கு சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 6 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்ல பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் விட்டு தான் நான் வந்து முந்திரி பருப்பை வந்து வறுத்துக்கிறேன். நம்ம வேணும்னா லாஸ்ட் முடியும் போது நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு வாசனையோடு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து வடியை வச்சுட்டு முந்திரி பருப்பை நான் வந்து பவுலில் மாற்றிக்கிறேன்.
இப்போ நான் வந்து வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை வறுத்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன்.
மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நான் வந்து இந்த ரவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
நம்ம எப்போவுமே ரவை உப்புமாவுக்கு ரவை எந்த அளவுக்கு வறுப்போமோ அதே மாதிரி தான் நான் இதை வந்து ரவையை வறுத்துக்க போகிறேன். எப்பவும் பண்ணுற ரவை உப்புமா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நான் இன்னைக்கு வந்து தக்காளி போட்டு நான் வந்து இன்னைக்கு டொமேட்டோ பாத் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரவை உப்புமா அப்படின்னு சொன்னாலே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல காரம், புளிப்பு, அப்புறமா இஞ்சி பூண்டோடைய ஃப்ளேவர் எல்லாமே இருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரவை வந்து நல்லா நமக்கு ஒரு வாசனை வரணும், லைட்டாக நமக்கு நிறமும் மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து கேஸை கம்மி பண்ணி வச்சுட்டு நான் இந்த ரவையை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் நம்ம வறுத்த ரவையும் நான் வந்து எடுத்துட்டு அதையும் நான் அந்த பிளேட்டில் போட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு கொஞ்சம் ஆறி வரணும். இப்போ வந்து நான் பிளேட்டில் போட்ட ரவையை கொஞ்சமாக நான் லைட்டாக பரப்பி விட்டுடுறேன். கொஞ்சம் அகலமான தட்டில் போட்டனால நான் அப்படியே நான் வந்து பரப்பி விட்டுடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்குள்ளே நல்லா ஆறி வந்துடும்.
இப்போ நான் வந்து அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததா பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பொடிசா கட் பண்ண இஞ்சி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கிடுவோம். நல்லா வந்து வதக்கினதுக்கு அப்புறமா 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம போட்ட கருவேப்பிலை, தாளிப்பு ஐட்டம் எல்லாமே நமக்கு நல்லா வறுபட்டு நல்லா வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த சமயத்துல அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதியும் சேர்த்துருவோம். அது கூட கொஞ்சமா நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமா சேர்க்கக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதை வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த தக்காளி விழுதியும் போட்டதுக்கு அப்புறமா நல்ல பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நம்ம அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கோங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இப்போ நம்ம தக்காளி விழுது விட்டதுக்கு அப்புறமா நல்லா நமக்கு வந்து கொதி வந்து பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் கெட்டியான ஒரு பதமும் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல கெட்டியான இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியான ஒரு பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து 1 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோங்கிறனால 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்குவோம். நம்ம எப்பவுமே ரவை உப்புமாக்கு வந்து ஒரு கப் எடுத்தோம்னா 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி விடுவோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பண்ணுறது தக்காளி உப்புமா அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தக்காளியில் உள்ள நீர் சத்தும் இருக்கிறதுனால 2 டம்ளர் எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து நல்ல உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தண்ணி விட்டதுக்கு அப்புறமா உப்பையும் போட்டாச்சு. நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ரவை சேர்க்கணும். கொதி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வறுத்து வச்சிருக்கிற ரவையை நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நான் வந்து ரவையை கைவிடாமல் நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டது கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு நல்ல பொல பொலன்னு இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எல்லாம் வத்திட்டு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துருவோம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அதையும் நான் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். இந்த டைமில் போட்டோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். கூடவே வாசனைக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். இப்போ நான் நெய் போட்டதுக்கு அப்புறமா நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே நமக்கு நல்லா நமக்கு வந்துடும். ரொம்ப நம்ம வந்து கிளறக்கூடாது. லைட்டாக நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ நம்ம வந்து தேங்காய் சட்னி செய்யலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நான் சேர்த்து கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம்.
இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இதுக்கு நான் வந்து புளி சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து டொமேட்டோ பாத் பண்ணியிருக்கோம், அதுவே உப்புமாவே நமக்கு வந்து நல்ல புளிப்பு இருக்குங்கனால தனியாக நம்ம சட்னிக்கு புளிப்பு போட தேவையில்லை, நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணியும் சேர்த்துடுறேன். இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்கிறோம்.
இப்போ நான் வந்து சட்னியை அரைச்சிட்டு நான் பவுலில் மாற்றியாச்சு. கொஞ்சம் நான் வந்து தண்ணியும் நான் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த உப்புமாவோடு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்துட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம் எல்லாத்தையும் நான் வந்து நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சட்னியில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் நம்மளுடைய சட்னி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி சாம்பாரோட நான் இன்றைக்கி வந்து ரவா பாத்தியும் டொமேட்டோ ரவா பாத்தியும் நான் வந்து சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சூடாக நான் வந்து நெய் விட்டுட்டு நான் கிண்ணத்தில் போட்டுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் இல்லைன்னா கூட நீங்கள் சட்னியோடு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.